Hello Vaathi families, இது ஒரு மதத்தின் அடிப்படையிலையோ இல்லை ஒரு நாட்டின் பிரச்சனையாக நீங்கள் பார்க்க வேண்டாம். ஒரு மனிதத்தின் அடிப்படையில் பாருங்கள். ஒரு மனிதாபித்தின் அடிப்படையில் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். அதாவது வந்து சிந்து நீரை வந்து திறந்து விடுங்க, இந்த நாட்டில் வந்து ரொம்ப கடும் பஞ்சம் போயிட்டுருக்குது, அதனால் கொஞ்சம் உங்களோட இரக்கம் பண்ணி நீங்கள் வந்து சிந்து நீரை வந்து திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்லியிருக்கு. அதுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபுல்லாக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் கொன்ன உயிர்களை உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னு. நீங்கள் கேட்டது எல்லாமே சரிதான். ஆனால் யாரோ சில அரசாங்கத்தாலேயோ சில தீவிரவாதிகளும் பண்ண தப்புக்கு நம்மள இருக்கிற இப்போ நம்ம எல்லோரும் ஏழைகள் மாதிரி அவங்க நாட்டிலையும் ஏழைகள் இருப்பாங்க. இங்கே எல்லாருமே பணக்காரங்கள் தான் கம்மியாக இருக்காங்க, ஏழைகள் மட்டும்தான் உலகத்தில் அதிகமாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த அந்த ஊரில் இருக்கிற ஏழைகள் கஷ்டப்படுவாங்கன்னு யாருமே நினைக்கவே மாட்டேங்கிறீங்க. எல்லாம் அந்த தண்ணிங்கிறது வந்து பொது, அதை வந்து நம்ம யாரும் அடைச்சி இந்த மாதிரி எதிர்ப்பு. ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய போர் ஆயுதங்கள் இருக்குது, அதை வச்சு நீங்கள் வந்து போர் தடுக்கலாம். ஆனால் வந்து ஒரு தண்ணி கொடுக்குறது வந்து நம்ம இயற்கையை நம்ம வந்து தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் ஒரு மதத்தின் அடிப்படையிலையோ இல்லை இது அடிப்படையிலையோ நீங்கள் பார்க்காதீங்க தயவு செஞ்சு. இது வந்து ஒரு மனிதாபிமானத்தில் நீங்கள் பாருங்கள்.